Labu labu labubu labubu.
Meilin தனது நாய் பாவோவுடன் சீனாவின் ஷாங்காய் நகரத்தில் வாழ்ந்து வந்தாள். அவர் ஒரு சிறிய கிராமத்தைச் சேர்ந்தவர். தந்தை இறந்த பின் தாய் மற்றும் தங்கைக்கு உதவ பணம் சம்பாதிக்க அவள் ஷாங்காய்க்கு மாற்றி வந்தாள். Meilin மிகவும் இனிமையான தன்மை கொண்டவள். அவள் ஒரு பொம்மை கடையில் வேலை செய்தாள். அவளுக்கு பொம்மைகள் மீது ரொம்பவே பற்று, குறிப்பாக டால்கள் மீது.
அவள் கடையில் வேலை செய்ததால் தனக்கு பிடித்த பொம்மைகளை டிஸ்கவுண்டில் வாங்கி வைத்துக் கொள்வாள். அவள் வீட்டில் பல நாடுகளிலிருந்து வந்த யுனிக் டால்கள் நிறைய இருந்தன.
ஒரு நாள் கடைக்கு லிமிட்டெட் எடிஷன் Labubu dolls வந்தது. எல்லா டால்களும் வந்தவுடன் விற்று முடிந்தன. ஆனால் Meilin ஒன்றை முன்பே தனக்காக வைத்திருந்தாள்.
அந்த Labubu பொம்மை தங்க நிறத்தில் இருந்தது. மற்ற டால்களிலிருந்து மாறுபட்ட அழகான நிறம். அந்த டாலின் சிரிப்பு மிகவும் கியூட். Meilin இதுவரை பார்த்ததில் அதைவிட அழகான சிரிப்பு இல்லையே.
Meilin அந்த Labubu டாலை வீட்டிற்கு கொண்டு வந்தாள். அவள் மிகவும் சந்தோஷமாக இருந்தாள். அந்த டாலையே தொடர்ந்து பார்த்து கொண்டே இருந்தாள்.
பொம்மையின் மிளிரும் கண்கள், தங்க நிறமான மென்மையான ஃபர், நீண்ட காது, பெரிய பற்களுடன் இனிய சிரிப்பு.
Meilin அந்த டாலை கவ்வி பிடித்தாள். நிறைய போட்டோக்கள் எடுத்தாள். அதை தனது டால் குடும்பத்தில் புதிய உறுப்பினராக தனது நாய் பாவோவுக்கு அறிமுகப்படுத்தினாள்.
ஆனால் பாவோ மற்ற எல்லா பொம்மைகளையும் பார்த்தால் மகிழ்ச்சியாக வாலாட்டும். ஆனால் அந்த Labubu பொம்மையை பார்த்ததும் மிகவும் பயங்கரமாக குரைத்தான். பயந்து கோபப்பட்டார் போல.
Meilin அதைக் கண்டு ஆச்சரியப்பட்டாள். பாவோ பயந்திடும் என்று நினைத்து பொம்மையை ஷெல்ஃபில் வைத்து படுக்கச் சென்றாள்.
ஆனால் பாவோ அந்த டாலை கண்ணில் வைத்து பார்த்து கொண்டே இருந்தான். பின்னர் பயத்தில் ஓடி வெளியேறினான்.
அடுத்த நாள் காலை பாவோ அந்த டாலை கண்டு மீண்டும் குரைத்தான். Meilin வீட்டை விட்டு வெளியேறப் போகும் பொழுது பாவோ அவளது ஜீன்ஸை பிடித்து அவளை ஷெல்ஃபுக்கு இழுத்துக்கொண்டே போனான். Meilin கோபப்பட்டு பாவோவை பாத்ரூமில் அடைத்து வேலைக்கு சென்றாள். அன்று கடையில் அவளுக்கு பரிதாபமான நாள். எப்போதும் இனிமையாக பேசும் Meilin ஒரு கஸ்டமருக்கு திடீரென கோபப்பட்டு கத்தி சண்டை போட்டாள்.
உடனே பாஸ் மிகவும் கோபமாகி அன்றே அவளை வேலையை விட்டு நீக்கிவிட்டார். அவள் பாசுடனும் சண்டையிட்டு வேலையை விட்டு வெளியேறினாள். Meilin அதிர்ச்சியில், எனக்கு திடீரென்று இப்படி கோபம் எப்படி வந்தது என்று யோசித்துக் கொண்டே அழுதபடி வீட்டிற்கு திரும்பினாள். பாத்ரூம் கதவை திறந்தாள். அங்கே பாவோவும் அழுதபடி நின்று கொண்டிருந்தது.
அன்று இரவு படுக்கையில் கிடந்தபோது அறையின் மூலையில் யாரோ நின்று அவளை உற்று பார்க்கிறார் போல தோன்றியது. இருட்டில் முகம் தெரியவில்லை. அவள் எழுந்து பார்த்தாள். யாரும் இல்லை. ஆனால் தரையில் அந்த Labubu பொம்மை மட்டும் கிடந்தது. அதை மீண்டும் ஷெல்ஃபில் வைத்தாள். தூங்க முயன்றாள்.
அப்போது சிறிது நேரம் கழித்து அவள் ஒரு கனவு கண்டு பயத்தில் நடுங்க ஆரம்பித்தாள். அவள் அறையில் ஒரு அருவருப்பான ஜீவன், பெரிய பற்கள், விலங்கு போல முட்கள், உடல் முழுவதும் காயங்கள். அது மெதுவாக Meilin அருகில் வந்து அவளது கழுத்தை நெரிக்க முயன்றது.
Meilin கத்தினாள். ஆனால் அந்த ஜீவன் இன்னும் கொடூர சிரிப்பில் அவளைக் கண்டு நக்கலடித்து கூர்மையான நகங்களால் தாக்கியது. அவள் திடீரென விழித்துக் கொண்டாள். விழித்ததும் Labubu பொம்மை அவளது மார்பின் மேல் அமர்ந்திருந்தது.
அவள் உள்ளம் துடித்து கத்தினாள். அவள் குரல் கேட்ட பாவோ உள்ளே ஓடி வந்தான். Meilin பயத்தில் உறைந்து போனாள். அவள் பொம்மையை கவனமாக பார்த்தாள். அந்த Labubu டாலின் சிரிப்பு இப்போது இன்னும் பயங்கரமான சிரிப்பாக மாறியிருந்தது. அவள் ஏதும் புரிந்து கொள்ளும் முன்னே பாவோ அந்த டாலை கவ்வி பிடித்து அதை துண்டு துண்டாக கிழித்து விட்டான். Meilin அதிர்ச்சியில் இருந்தாலும் பாவோவிடம் எதுவும் சொல்லவில்லை.
அவள் டாலின் பீந்த உடலை குப்பை தொட்டியில் போட்டுவிட்டு பாவோவுடன் தூங்கினாள். காலை எழுந்தபோது அவளது தலையில் மிகுந்த வலி, கைகளில் சிவப்பு புண்கள். மேலும் பாவோ காணவில்லை, காணவில்லை.
அவள் முழு வீடும் தேடினாள். எந்த பதிலும் இல்லை. இறுதியில் பாத்ரூமுக்கு சென்றாள். அதன் உள்ளே ஒரு தீய சிரிப்பு கேட்கப்பட்டது. அவள் பயத்தில் நின்றாள். பாத்ரூம் ஷெல்ஃப் மேல் அந்த Labubu டாலே மீண்டும் அமர்ந்திருந்தது. அவளது கண்கள் ஏமாற்றுகிறதா?
அந்த டால் தான் பாவோ நேற்று கிழித்து போட்டது. ஆனால் இப்போது அந்த பொம்மையின் சிரிப்பு இன்னும் கொடூரமான ஒரு பேய் சிரிப்பாக மாறியிருந்தது.
சிங்க் கீழே பார்த்தாள். அவளது நாய் பாவோவின் உடல் இரத்தம் சிந்தி அதிக காயங்களுடன் அதை யாரோ நொறுக்கி கிழித்தாற் போல தரையில் கிடந்தது. Meilin சரிந்து விழும் நிலையிலிருந்தாள்.
அவள் உடனே இணையத்தில் Labubu doll பற்றி ரீசர்ச் செய்தாள். பல நாடுகளில் இது Cursed Doll என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. அதை வாங்கியவர்களுக்கு தீய விஷயங்கள் நடந்ததாக செய்திகள்.
வேலையை இழந்தது, நோய்கள், அவர்களது நெருங்கிய ஒருவர் மரணம் அனைத்தையும் படித்த Meilin மிரண்டு போனாள். இது ஒரு சாதாரண டால் அல்ல என்பதை அவள் உறுதியாக உணர்ந்தாள்.
அவள் உடனே அந்த Labubu டாலை எரித்தாள். அந்த எரிந்த டாலுடன் சாம்பலையும் நதியில் கலந்து விட்டாள். அன்று இரவு அவள் நடந்த அனைத்தையும் தங்கைக்கு போனில் கூறினாள். இப்போதுதான் அவளுக்கு ஆபத்து முடிந்துவிட்டதாக அவள் நம்பினாள். ஆனால்
அடுத்த நாள் காலை வீட்டிலிருந்து Meilin சடலம் கண்டெடுக்கப்பட்டது. அவள் அருகில் அதே Labubu பொம்மை.
இன்றும் கூட இணையத்தில் சிலர் கூறுகிறார்கள், Labubu என்பது ஒரு கொடிய டீமன் Pazuzuவின் வடிவம். பல நாடுகளில் Labubu doll தடை செய்யப்பட்டுவிட்டது. சில இடங்களில் அதற்கு எக்ஸார்சிசம் கூட செய்துள்ளனர்.